அன்பிற்கினியவர்களே, இன்றைய வார்த்தை வழிபாடு நமது கனிவான அணுகுமுறை பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்ற மைய கருத்தினை விளக்குகிறது. இன்றைய நற்செய்தியில் சக்கேயு தன்னுடைய வாழ்நாளில் எதிர்பார்ப்பான கிறிஸ்துவை எதிர்நோக்கி இருக்கிறார். அநியாயமாக வரியை வசூல் செய்த இந்த மனிதன் இயேசு அந்த வழியால் தான் வருகிறார் என்பதை அவர் காத்திருக்கிறார். இயேசுவின் பார்வை பட்டதும் அவருடைய கனிவான பேச்சை கேட்டதும் அவர் மனம் இறங்கி முழுமையாக தன்னையே மாற்றி இயேசுவோடு இணைந்து போக முன்வருகிறார். நேர்மையாளர்களை அல்ல, பாவிகளையே நான் அழைக்க வந்தேன் என்று இயேசு கூறிய அவருடைய போதனைகளில் ஆழமான நம்பிக்கை கொள்கிறார். ஆகவேதான் அவரை வீட்டில் ஏற்று முழுமையாக தான் மனம் மாறியதை எடுத்து காட்டுகிறார். இப்படி சக்கேயு தன்னுடைய வாழ்நாளில் செய்த எல்லா தீமைகளையும் அந்த ஒரு கணத்திலே முழுமையாக மாற்றி மீண்டுமாய் இரட்டிப்பாய் கொடுத்தவராய் மனமாற்றம் அடைகிறார். நம் எதிர்பார்ப்புகளை விட இறைவனின் கொடை மேலானது என்பதை நம்புகிறோம். சக்கேயுவின் வாழ்க்கையில் நடந்தது போல நம் வாழ்க்கையிலும் நடக்க நாம் முயற்சிப்போம். ஏனென்றால் எவரது எதிர்பார்ப்பையும் பொருட்படுத்தாது இறைவன் நம் வீட்டிற்கு வந்திருக்கிறார் என்ற மனநிலை சக்கேயுவுக்கு உண்டு. தான் பழைய வாழ்வுக்கு பூட்டு போட்டு புதிய வாழ்வுக்காக தன்னுடைய உள்ள கதவுகளை திறந்து வைக்கிறான். நாம் எத்தனை பேர் இப்படி பல அணுகுமுறைகளை கொண்டு நம்முடைய உறவுகளை நமதாக்கி இருக்கிறோம். ஆண்டவரே, என் உடமையில் பாதியை ஏழைகளுக்கு கொடுத்து விடுகிறேன், அதுவும் நான்கு மடங்காக திருப்பி கொடுக்கிறேன் என்று சொல்லுகிற அளவிற்கு அவனுடைய மனமாற்றம் இருந்தது. இதற்கு காரணம் இயேசுவின் அணுகுமுறையே. நாம் அடுத்தவரிடம் எப்படி அணுகுமுறையில் இருக்கிறோம்? அன்போடு பேசுவதில்லை, அடுத்தவர் மீது அக்கறை காட்டுவதில்லை, இரக்கம் இல்லாதவர்களாய் இருக்கிறோம், ஈதல் குணம் நம்மிடத்தில் இல்லை, உறவுகளை ஊக்கப்படுத்தவும் இல்லை. இப்படி மனம் மாற முயற்சி செய்கிறவர்களையும் நாம் ஏளனம் செய்து அவதூறாக பேசி, இவன் இப்படிப்பட்டவன், திடீரென்ற மாற்றம் கண்டுவிட்டான் என்கிற எல்லா விதமான ஏளனங்களையும் செய்து அவர்களை பொருட்படுத்தாமல் நாம் விட்டு விடுகிறோம். இன்று சக்கேயுவின் மனநிலையை கொண்டு நாம் இருக்க என்ற நற்செய்தி நம்மை அழைக்கிறது. நல்ல மனமாற்றங்களை பெற நல்ல அணுகுமுறை அவசியம் என்பதை இயேசு என்ற நற்செய்தியில் நமக்கு காண்பிக்கிறார். நல்ல அணுகுமுறைகளை கொண்ட கத்தோலிக்கர்களாக நாம் வாழ முயற்சிப்போம். இதுதான் தகுந்த வழி. இந்த வழியிலே நடந்து செல்லுகிற பொழுது, இந்த அணுகுமுறையில் நாம் நடக்கிற பொழுது நமக்கு வெற்றி நிச்சயம் என்பதை மனதில் வைத்தவர்களாய் நாம் புறப்படுவோம். அவன் வீட்டிற்கு அன்று மீட்பு கிடைத்தது போல நம் வீட்டிற்கும் மீட்பு கிடைக்க நம்முடைய அணுகுமுறைகளை மாற்றிக்கொள்வோம். கோபத்தோடு வருகிறவர்களை மகிழ்ச்சி முகமலர்ச்சியோடு நாம் அவர்களை வரவேற்று அவரை அமர வைத்து பொறுமையாக பேசி அமைதியோடு இருக்க வழிவகுப்போம். நாமும் கோபப்படுத்தினால் அங்கு பிரச்சனை பெரிதாகும் என்பதை மனதில் வைத்தவர்களாய் நம்முடைய அணுகுமுறைகளை மாற்றி இயேசு கிறிஸ்துவை போல நல்ல உறவுகளை நாம் ஒருவரை ஒருவர் ஏற்படுத்தி இந்த திரு அவையில் பயணிப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.